எப்பொழுது பார்த்தாலும் ஸ்டாலின் பேசுகிறார். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது தமிழகம் கடனிலே தத்தளிக்கு என்று சொன்னார். திரு ஸ்டாலின் அவர்களே, அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சி இருக்கின்ற பொழுது பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றினோம். சாலைகள், பாலங்கள், திட்டங்கள், அங்கங்கே குடிமராமத்து திட்டம், தூர் வாரணம், பல திட்டங்கள், விவசாயிகளுக்கு கடன் தள்ளுபடி, இப்படி பல திட்டத்தை கொண்டு வந்து நிறைவேற்றிடும். உங்களுடைய ஆட்சியில் என்ன திட்டத்தை கொண்டாந்துருக்கிறீங்க? ஆனா கடன் மட்டும் வாங்கிட்டு இருக்காங்க. தமிழகத்தில் 73 ஆண்டு காலம் பல்வேறு கட்சிகள் ஆட்சி புரிஞ்சன. முதல்ல அண்ணா காங்கிரஸ் ஆட்சி, அதுக்கு பிறகு திமுக ஆட்சி, அண்ணா திமுக ஆட்சி, திமுக அண்ணா திமுக, திமுக அண்ணா திமுக மாறி மாறி தமிழகத்தில் 73 ஆண்டு காலம் ஆட்சி புரிந்தது. அந்த 73 ஆண்டு ஆட்சி காலத்தில் 2021ஆம் ஆண்டு கடன், தமிழ்நாட்டுடைய கடன் 5,18,000 கோடி. அதுவும் கொரோனா காலம், ஒரு வருடம் அரசாங்கத்துக்கு வருவாய் கிடையாது. இன்றைக்கு கல்லால் ஆயத்திருவை கடை டாஸ்மாக் கடை திறக்கல, அதுல கிட்ட வருவாய் வரல, டிரான்ஸ்போர்ட் வருவாய் வரல, ரோட் டாக்ஸ் வருவாய் வரல, பத்திரப்பதிவு வருவாய் வரல, ஜிஎஸ்டி வருவாய் வரல, பெட்ரோல் டீசல்ல வரி வருவாய் அது வரல. ஒட்டு மொத்தமாக இன்றைக்கு கொரோனா காலத்தில் அப்பொழுது அரசாங்கத்துக்கு எவ்வித வருவாயும் இல்லாத போது கூட 40,000 கோடி கொரோனாக்கா செலவழிச்சோம். இப்படிப்பட்ட காலகட்டத்தில் கூட விலைவாசி உயராம பார்த்துக்கிட்டோம். உங்களுடைய ஆட்சியில எந்த ஒரு திட்டத்தையாவது கொண்டாந்து நிறைவேற்றிருக்கீங்களா? ஸ்மார்ட் சிட்டி திட்டம் 1000 கோடி இந்த நகரத்திற்கு மட்டும் செலவழித்திருக்காங்க அண்ணா திமுக ஆட்சியில. மறுக்க முடியுமா? எத்தனை கல்லூரி ஒரே ஆண்டில் 11 அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவமனை கொண்டாந்து சாதனை படைத்தோம். 6 சட்ட கல்லூரி, 68 கலை மற்றும் அறிவியல் கல்லூரி, 21 பாலிடெக்னிக் கல்லூரி, 5 கால்நடை மருத்துவக் கல்லூரி ஆராய்ச்சி நிலையம், 4 பொறியியல் கல்லூரி, 4 வேளாண்மை கல்லூரி, அதே பிடெக், ஐடிஐ, இப்படி பல கல்லூரி திறந்து கூட கடன் குறைவாக வாங்கணும். மூலதன செலவு அண்ணா திமுக ஆட்சி முதலீடு செஞ்சோம். உங்களுடைய ஆட்சியில வருவாய் செலவு எல்லாம் வருவாய் செலவு. வருவாய் செலவு என்றால் இந்த மானியம் கொடுக்குறது, சம்பளம் கொடுக்கிறது, வாங்கின கடனை திருப்புறது, திருப்பி செலுத்துவது, வட்டி கொடுப்பது, இப்படித்தான் உங்க ஆட்சியில பார்க்க முடியுது. மூலதன செலவு, புதிய கல்லூரிகள், புதிய பாலங்கள் எதுவுமே வராத ஒரு ஆட்சி திமுக ஆட்சி. ஆனா கடன் மட்டும் 4,38,000 கோடி 4 ஆண்டுல வாங்கி இருக்கிறாங்க. 4 வருஷத்துல 4,38,000 கோடி. இந்த 25 26 மேலும் 1 லட்சம் கோடி கடன் வாங்க போறாங்க. அப்படி திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி நிறைவேறுகின்ற பொழுது 5 ஆண்டுல 5,38,000 கோடி கடனை வாங்கி தமிழ்நாட்டு மக்களை கடன்காரன் ஆக்குனதுதான் திமுக ஆட்சியுடைய சாதனை. வேற என்ன சாதனை படைச்சீங்க?
ஆக இன்னைக்கு எண்ணி பார்க்க வேண்டும். இந்த கடனை வட்டியோட திருப்பி செலுத்தணும். எப்படி செலுத்த முடியும்? இந்த கடனை வாங்கிட்டாங்க, இன்னைக்கு அரசாங்கம் திருப்பி செலுத்த வேணும். செலுத்தாவிட்டால் இன்றைக்கு மீண்டும் கடன் கிடைக்காது, எந்த திட்டமும் தமிழகத்தில் நிறைவேற்றப்பட முடியாது. அப்போ வரி போட்டு தான் மக்களிடத்தில் வசூல் செய்து இந்த கடனை அடைக்க முடியும். சிந்திக்க வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சிக்கு வந்த பிறகு இந்த நகராட்சி இது மாநகராட்சியா இருக்குது. மாநகராட்சியில வீட்டு வரி 100% உயர்த்தப்பட்டு விட்டது. 100% வீட்டு வரி உயர்வு. ஒவ்வொரு ஆண்டும் 6% வீட்டு வரி உயர்வு. கடைக்கு 150% வரி உயர்வு. ஒவ்வொரு வருஷமும் 6% என்றால் 9% உயர்வு. போன ஆண்டு உயர்த்தினாங்க, இப்போ இந்த ஆண்டு வீட்டுக்கு 106% உயர்வு.
பேரவைத் தலைவர் அவர்களே, நிதி பிரச்சனை பற்றி இங்கு விவாதம் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. எதிர்க்கட்சித் தலைவர் அவர்கள் உங்களுடைய 39 எம்பிக்களை விட்டு பேச வேண்டும் என்று ஒரு கோரிக்கை வைத்திருக்கிறார். தொடர்ந்து நாடாளுமன்றத்தை குரல் எழுப்பி கொண்டு தான் இருக்கிறோம். ஒவ்வொருவரையும் ஜிஎஸ்டி மீட்டிங் நடக்கிற போது நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்களும் நிதித்துறையுடைய செயலாளர் அவர்களும் நேரடியாக சென்று இதை வலியுறுத்தி வற்புறுத்தி கொண்டிருக்கிறார்கள். இது தொடர்ந்து நடந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆகவே இது வேண்டும் என்று திட்டமிட்டு எதிர்க்கட்சியாக தமிழ்நாட்டிலே திராவிட முன்னேற்ற கழக தலைமையில் இருக்கக்கூடிய கூட்டணி இந்த ஆட்சி இப்படி சோகத்திற்கும் இப்படிப்பட்ட கொடுமைக்கு ஆளாக வேண்டும் என்ற எண்ணத்தில் ஒரு ஓர வஞ்சனையோடு இன்றைக்கு ஒன்றிய அரசு செய்து கொண்டிருக்கிற தவிர வேற அல்ல. ஆகவேதான் நம்முடைய நிதித்துறை அமைச்சர் அவர்கள், நிதி அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நீங்கள் இப்பொழுது அக்கறையோடு பேசக்கூடியவர்கள், நீங்களும் குரல் கொடுங்கள் என்று தான் கேட்டிருக்கிறார் தவிர வேற எந்த நோக்கத்தோடும் அல்ல. நம்முடைய உறுப்பினர் யாரும் இல்லை, அது வேற, அது வெள்ள பிரச்சனை. இப்போ நாங்கள் அழுத்தம் தொடர்ந்து கொடுத்து கொண்டு தான் இருக்கிறோம். நான் பல முறை டெல்லிக்கு செல்லுகிற போதெல்லாம் பிரதமரை சந்திக்கிற போது இது குறித்து நான் விளக்கி சொல்லியிருக்கிறேன், மனுவை தந்திருக்கிறேன், அது அந்த பிரச்சனையெல்லாம் சுட்டி காட்டி அதையெல்லாம் மனுவாக தந்திருக்கிறேன். அது மட்டுமல்ல, சில நேரம் முதலமைச்சருடைய கூட்டங்கள் நடைபெற, முதலமைச்சர் கூட்டங்களை கூட்டுகிற போது கூட அந்த கூட்டத்தில் கூட நான் இதை பற்றி பேசியிருக்கிறேன். எனவே நாடாளுமன்றத்தில் தொடர்ந்து நாங்கள் ஒழித்துக் கொண்டு தான் இருக்கிறோம். நீங்களும் கொஞ்சம் இப்போ கூட்டணியில் இருக்கிற காரணத்தினால, கூட்டணியில புதுசாக நீ சேர்ந்திருக்கிற காரணத்தினால நீங்களும் அதை வலியுறுத்த வேண்டும் என்று தான் என்னுடைய கோரிக்கை.
அதிமுக ஆட்சி காலத்தினுடைய முடிவில் 2020-21 நீங்க முடிச்சிட்டு போனீங்க பாத்தீங்களா ஆட்சியை. அப்ப நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு இந்த 1.4 lakh crores, இந்த குரோஸ் இவ்வளவு ரூபாய் வட்டி மட்டும் கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி இந்த ஆட்சி. நீங்க வச்சுட்டு போன கடனுக்கு 1.40 லட்சம் கோடி ரூபாய் வட்டி கட்டி கொண்டிருக்கக்கூடிய ஆட்சி. யார் கடனை பற்றி பேசுகிறீர்கள்? நான் கடனை பத்தி சொல்றேன், உட்காருங்க சார். நான் கடனை பத்தி, நீங்க வச்சிருக்க போற கடனை பத்தி எனக்கு விவரங்கள் இருக்கு, நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன் பல முறை. நான் அதை தான் சொல்றேன் சார். அப்சல்யூட் நம்பர்ல பேசணும்னா நான் அப்சல்யூட் நம்பர்ல பேச தயாரா இருக்கேன். நீங்க எவ்வளவு வச்சுட்டு போயிருக்கீங்க நான் திருப்பி சொல்றேன். என்ன அளவுல விகிதாச்சாரம் உங்க ஆட்சியில் எப்படி வச்சிருந்தீங்க சொல்றேன், நான் கேட்டுக்கோங்க.
2016-17 முதல் 2020-21 வரையிலான ஆண்டுகளில் மொத்த கடன் இருப்பானது 128% உங்களுடைய ஆட்சியிலே அது வளர்ந்திருக்கிறது. 2011-12 முதல் 2015-16 வரை ஆட்சி காலத்தினுடைய தொடக்கத்தில் 1,01,349 கோடி. அடுத்து அந்த ஆட்சியுடைய முடியும் போது 2,11,066. எவ்வளோ போச்சு? 108% உயர்ந்திருக்கு. 2016-17 இருந்து 2020-21 இந்த ஆட்சியினுடைய தொடக்கத்தில் 2,11,060 முதல்ல முடிச்சுட்டு போனாங்க இல்லையா அம்மையாருடைய ஆட்சி காலத்தில். அடுத்து உங்களுடைய ஆட்சி காலத்தில் 2,11,066 கோடி 66 கோடியாக இருந்தக்கூடிய இந்த கடன் ஆட்சியை நீங்கள் முடிக்கிற போது 4,80,300. எத்தனை சதவீதம் கூடி இருக்கு தெரியுமா? 128. 128% இந்த மொத்த கடன் இருப்பு 128% வளர்ந்திருக்கக்கூடிய உங்களுடைய ஆட்சியில் 2020-21 நாங்கள் ஆட்சிக்கு 21-22 நாங்கள் ஆட்சிக்கு வர்றோம். 21ல இருந்து நீங்க விட்டுட்டு போன அந்த 4,80,300 5 லட்சம் கோடி நீங்க வச்சுட்டு போயிருக்கீங்க. இன்னைக்கு 9,29,000 கோடி வந்ததுனால் இதனுடைய கடன் வளர்ச்சியை நீங்கள் பார்ப்பீங்கன்னு சொன்னால் நாலாவது தேர்வரையில் 93% தான். இப்ப பாருங்க, 108% கடனை யார் வளர்த்தது? 128% யார் கடனுடைய ஒட்டுமொத்தத்தை கூட்டி போனது? 128 அதிகமா, 93 அதிகமா? கடனுடைய வளர்ச்சியில் அதிகமாக ஒட்டுமொத்த கடன் இருப்பில் 128% வளர்ச்சி கண்டது உங்கள் ஆட்சி. எனவே கடன் பற்றி சொல்வதற்கு தார்மீக கடமைகள் இல்லை. இன்னும் உங்களை ஒரு சொல்றேன், திருப்பி நான் அப்சல்யூட் நம்பர்ல நாம பேசுறதை விட நான் இன்னும் சொல்லுவேன். பொதுவாக அது அரசியல் இருக்கட்டும், பொதுவாக நம்முடைய தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் நம்முடைய நிதி நிர்வாகம் இதற்கு காரணமாக இல்லை. தொடர்ச்சியாக காரணம் உங்களுக்கு இப்ப நீங்க போய் சேர்ந்திருக்கீங்க பாருங்க, சேராத இடந்தனிலே சேர வேண்டாம் என்று சொன்னார்கள். அதை மறந்து விட்டு நீங்கள் போய் சேர்ந்திருக்கிறீர்களே, அந்த ஆட்சி இல்ல, நீங்க சேர்ந்திருக்கீங்க, சேர்ந்த காட்சியினால்தான் அந்த ஆட்சி மாற்றாந்தாய் மனப்பான்மையுடன் தொடர்ச்சியாக செய்யக்கூடிய காரணத்தினால் தான் நான் இந்த அவையிலே சொல்வேன், 5வது நிதிக்குழுவின் பரிந்துரையில இருந்து இப்போது 14வது நிதிக்குழுவின் பரிந்துரை வரை மத்திய வரிகளிலே தமிழ்நாட்டினுடைய பங்கு குறைந்து கொண்டு வருகிறது. அதனால் தான் நம்ம நிகர பொதுக்கடன்களை பார்ப்பதில் சொன்னால் இந்த வரி பங்கீடு என்பது 32% கீழே குறைந்திருக்கிறது. ஒரு கால் நீங்கள் இதெல்லாம் பேசி பினான்ஸ் கமிஷன்ல இருந்தோ நமக்கு வர டெவல்யூஷன்ல இருந்தோ அல்லது மத்திய அரசாங்கத்திலிருந்து நமக்கு வர வேண்டிய பங்கீடுகள் வரி பங்கீடுகளிலிருந்தோ நீங்கள் இந்த வரிகளை எல்லாம் பெற்றுத் தருவீர்கள் என்று சொன்னால் நம்முடைய கடன் 3 லட்சம் கோடி ரூபாய் அளவுக்கு குறையும். அதை செய்வதற்கு நம்முடைய மாண்புமிகு உறுப்பினரும் அவர்களை சார்ந்திருக்கக்கூடிய இயக்கமும் முன்வர வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன்.